நண்பர்களுக்கு வணக்கம். இது ஒரு விழிப்புணர்வு வீடியோ பதிவு தான். ஒருத்தனை ஏமாற்றணும் அப்படின்னா அவனுடைய ஆசையை தூண்டணும் அப்படின்னு சொல்லி சினிமாவிலாம் டைலாக் வரும், சரிங்களா? அந்த மாதிரி இந்த செய்தி வந்து உங்களுக்கும் சரி மற்றவர்களுக்கும் சரி ஒரு விழிப்புணர்வு வீடியோ. உங்களை மட்டும், அதாவது தன்னை மட்டும் நம்பினா மட்டுமே வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். ஏதாவது ஒரு கட்டத்தில் நம்ம வந்து நிச்சயம் மாட்டிக்கும் தவறு செஞ்சால். அந்த மாதிரி தான் ஐம்பது வயது பணிக்கு சென்று ஐம்பது வயது ஆனால் கூட சிக்கிக்குவோம் கண்டிப்பாக. அந்த வாழ்க்கை தவறுதலாக வே பணிக்கு செல்கிற வாழ்க்கை நல்லா இருக்காது. அதுக்கு உண்டான பலன் ஒரு காலகட்டத்தில் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்கு ஒரு எடுத்துக்காட்டான செய்தி, சரிங்களா? விவரங்களை பார்க்கலாம். யார் யார் வேலை வாங்கி தரதா போலி நியமன ஆணை கொடுத்து ஏமாற்றிருக்கிறாங்க, எவ்வளவு எப்படி அப்படிங்கிற செய்தியை பார்க்கலாம். அரசு வேலை வாங்கி தருவதாக தமிழக காவல்துறையில், வனத்துறையில், நீதிமன்றங்களில் இப்படி பல்வேறு துறைகளில் வேலை வாங்கி கொடுக்குறதா ஏமாற்றிருக்கிறாங்க, பார்க்கலாம். வேலூர் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் போலி பணி நியமன ஆணை கொடுத்து காவல்துறை, வனத்துறை, நீதிமன்றத்தில் வேலை வாங்கி தருவதாக கூறி ரூபாய் ஐந்து கோடி மோசடி செய்த வழக்கில் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஓய்வு பெற்ற காவலர் உள்பட ரெண்டு பேரை போலீசார் கைது செய்தனர். மேலும் முக்கிய குற்றவாளியான அதிமுக ஊராட்சி மன்ற தலைவரை தேடி வருகின்றனர். ராணிப்பேட்டை மாவட்டம் நெமிலி அடுத்த பெருவளையம் கிராமத்தைச் சேர்ந்தவர் குமரேசன் நாற்பத்தஞ்சு, அதிமுக ஊராட்சி மன்ற தலைவர் தச்சன் பட்டறை பகுதியைச் சேர்ந்தவர் சதீஷ் முப்பது, வேலூரைச் சேர்ந்த தங்கராஜ் எழுபது. பாருங்கள், அவருக்கெல்லாம் எழுபது வயது. தமிழக காவல்துறையில் பிகிலராக பணியாற்றி ஓய்வு பெற்றவர். வேலையில் இருந்தால் கொஞ்சம் உயர் அதிகாரிகிட்ட சொல்லி வேலை வாங்கி கொடுத்துடலான்னு ஒரு நினப்பு போல். இவர்கள் மூவரும் கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு கடந்து வேலூர் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த நூறுக்கும் மேற்பட்டவர்களை சந்தித்து தமிழக காவல்துறை, பிகிலர், வனத்துறை, வனவர், நீதிமன்றங்களில் கிளார்க் ஆகிய பணிகளை வாங்கி தருவதாக கூறினார். இதை நம்பிய ஒவ்வொருவரிடம் தலா ரெண்டு லட்சம் முதல் மூணு லட்சம் வரை வாங்கியுள்ளனர். மொத்தம் ஐந்து கோடி வரை வசூலித்துள்ளனர். பின்னர் அவர்களுக்கான பணி நியமன ஆணைகளை போலியாக தயாரித்து அதில் ஒரு குறிப்பிட்ட தேதியையும் இடத்தையும் குறிப்பிட்டு பணியில் சேர வேண்டும் என்ற ஆணை கொடுத்துள்ளனர். பின்னர் அவர்களே குறிப்பிட்ட தேதிக்கு முன்னர் சம்பந்தப்பட்ட நபர்களிடம் கொரோனா தொற்று மற்றும் சட்டமன்ற தேர்தல் காரணமாக இப்போது பணியில் சேர முடியாது, விரைவில் மற்றொரு தேதியை அறிவித்து ஆணை ஆணை அனுப்பி வழங்கப்படும் என்று கூறினர். தொடர்ந்து பல்வேறு காரணங்களை கூறி வேலை கொடுக்காமல் தொடர்ந்து தட்டி கழித்தனர். இதனால் சந்தேகம் ஏற்பட்டு பணத்தை திருப்பி கொடுக்கும்படி சம்மந்தப்பட்டவர்கள் கேட்டனர். இதனால் ஆத்திரம் அடைந்த குமரேசன் உட்பட மூணு பேரும் பணம் கொடுக்க முடியாது என்று கூறியதாக ஆபாசமாக பேசி கொலை மிரட்டல் விடுத்தார்களாம். இது குறித்து வேலூர் விருப்பாட்சிபுரத்தை சேர்ந்த யுவநாதன் உள்ளிட்ட இருபத்தஞ்சுக்கும் மேற்பட்ட வேலூர் எஸ்பி செல்வகுமாரிடம் கடந்த சில வாரங்களுக்கு வாரங்களுக்கு முன் புகார் அளித்தனர். அந்த புகார் மனுக்கள் மீது விசாரித்து நடவடிக்கை எடுக்கும்படி மாவட்ட குற்றப்பிரிவு போலீசாருக்கு எஸ்பி செல்வகுமார் உத்தரவிட்டார். அதன் பேரில் மாவட்ட குற்றப்பிரிவு போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தினர். அப்போது போலி பணி நியமன ஆணை கொடுத்து பணத்தை வாங்கி ஏமாற்றியது தெரிய வந்தது. ஆக நண்பர்களே, வேலூரில் மட்டுமில்லை, பல்வேறு இடங்களில் ஏற்கனவே முந்தைய செய்திகளில் நமக்கு இப்போ பள்ளிக்கல்வித்துறையிலே இது போன்ற நடந்திருக்குது அப்படின்னு கடந்த மாதம் நம்ம வந்து செய்திகளில் பார்த்தோம். பள்ளிக்கல்வித்துறையிலே இளநிலை உதவியாளர் பணி வாங்கி தருவதாக செய்தித்தாளில் வந்திருக்கு. ஆக நண்பர்களே, உஷாராக இருக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். எந்த ஒரு காரணத்தை கொண்டும் தவறான பாதைக்கு சென்றால் பணத்தை கொடுத்தவங்களுக்கும் பிரச்சனை, குறுக்கு வழியில் பணியில் சேர்ந்துக்கலாம்னு நினச்ச அவர்களுக்கும் சரியான தண்டனை, சரிங்களா? வேலை வாங்கி தரோன்னு ஏமாத்துறவங்களுக்கும் சரியான தண்டனை, சரிங்களா? மாட்டிட்டு அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. அதனால் தவறான பாதைக்கு யாரும் செல்ல வேண்டாம். நன்றி.